முடிந்தது, குடி கலைந்ததையா
இந்த பாவி விட்டு போயிட்டு
புடவை நல்லா இருக்குதுயா?
ஐயா, உன் வாழ்வு பூண்டோடு போனதையா ஐயா, பூண்டோடு போனதையா.
உயிருக்கும் உடலுக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் என் தலையெழுத்தா இந்த பாவி
உனக்குள்ள சொந்தத்துக்கும்
உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு மடிந்ததையா ஐயா, இன்றோடு மடிந்ததையா ஐயா, இன்றோடு மடிந்ததையா.
மோட்ச காணிக்க போடுங்க.
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா ஐயா, உன் வாழ்வு பூண்டோடு போனதையா ஐயா, பூண்டோடு
எனக்கு இந்த பாவி விட்டு போயிட்டீங்களா? என்ன பாருங்க,
யாரு இந்த மிச்சரு?
போனதையா.
மிச்சர் யார்? நீ வாங்கியா?
தினம் தினம் நீ தூங்கோ தூக்கமெல்லாம் உனக்கு,
சிரிப்பு வருது அவளுக்கு.
அம்மா அம்மா,
தினம் தினம் நீ தூங்கோ தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கமையா, இதுவோ நிரந்தர தூக்கமையா உனக்கு நிரந்தர தூக்கமையா.
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது,
சிரிக்கிற அடிக்க அப்படியா?
என்னங்க
குடி கலைந்ததையா ஐயா, உன் வாழ்வு பூண்டோடு போனதையா
பாரு,
ஐயா, பூண்டோடு போனதையா.
என்னடி எல்லாம் சிரிச்சுங்க இருக்குதுங்க?
எப்படிங்க போக மனசு வந்தது உங்களுக்கு? இந்த பாவியை கடைசி வரைக்கும் கற்கற்காம பார்த்து படி சொன்னீங்களே, இந்த பாவியை என்னை விட்டு போயிட்டு ராஜா.
ம்.
அம்மா எனக்கு தண்ணில தங்க கிண்ணம், எனக்கு தண்ணில தங்க கிண்ணம். என்ன பெற்றெடுத்த தாயே எனக்கு தனித்ததொரு கட்டிடுமா. அம்மா நான் இன்னைக்கு கண்ணீர் என்ன பெத்த தாயார கண்ணீரே இட்டு இந்த பாவிய குறைய நான் யாருக்கு சொல்லுவையா? ஐயா, இன்னைக்கு நீ எத்தனை நினைச்சியோ என்
இன்னும் கொஞ்சம் பேச சொல்லி போடு.
ஊர்ல எங்க போயிட்டா போ.
பாசகரையா, நீ எத்தனை நினைச்சியோ, நீ எத்தனை நினைச்சியோ என்ன தேடி வந்த ஐயா, நீ எவ்வளவு போனியா? ஐயா, இன்னைக்கு நான் கட்டி தயிர் எடுத்து என்ன கொண்டு வந்த ஐயா, இன்னைக்கு நான் கட்டி தயிர் எடுத்து இன்னைக்கு நான் கை கொண்டு வந்தெடுத்து, கை கொண்டு வந்தெடுத்து ஐயா, இன்னைக்கு நான் தயிர் கடையும் போது என்ன கொண்டு வந்த ஐயா ராஜா, இன்னைக்கு நான் தயிர் கடையும் போது இன்னைக்கு எனக்கு சங்கு சத்து கேட்டதையா, சங்கு சத்து கேட்டதையா. அம்மா, அது யாரோட சங்குன்னா, அது யாரோட சங்குன்னா, என் தாயார் சங்குன்னா எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. என்னை கண்பிடித்து பாருங்க ஐயா, இந்த பாவியை கடைசி வரைக்கும் கண் கலங்காம பார்த்து இந்த பாவியை விட்டுட்டு அம்மா இன்னைக்கு அஞ்சு மல்லி அடுக்கு மல்லி, அம்மா இன்னைக்கு அஞ்சு மல்லி அடுக்கு மல்லி, அம்மா நான் அங்கத்தில பூத்த மல்லியா. ஐயா, நான் அங்கத்தில பூத்த கொல்ல, இந்த பாவிட ஒரு அங்கத்தில பூத்த கொல்ல, ஒரு ஆத்துல பூத்திருந்தா நாத்துக்கு அழகா இருந்திருப்பேன், நான் இருக்கும் பூவா இருப்பேன்.
கல்லடி from
அம்மா இன்னைக்கு குண்டு மல்லி கொடி மல்லியா என்ன பெத்தெடுத்த பாவினா குண்டு மல்லி கொடி மல்லியா இந்த பாவினா ஒரு அங்கத்துல பூத்த மல்லியா. அம்மா நான் உன் கொலையில பூத்த கொல்ல, அம்மா நான் கொலையில பூத்த கொல்ல, ஒரு குளத்துல பூத்திருந்தா நான் குளத்துக்கு அழகா இருந்திருப்பேன், நான் கோயிலுக்கு பூவாயிருப்பேன். இன்னைக்கு நான் தாலி அறுக்க போறேன். அம்மா இன்னைக்கு நான் தாலி அறுக்க போறேன், நான் தாயார் வீடு போக போறேன், நான் தாயார் வீடு போக போறேன். இன்னைக்கு நான் மகள் அறுக்க போறேம்மா. இங்க பார்த்திருக்கும் பெரியவரே சின்னவரே, நான் மகள் அறுக்க போறேன், நம்ம வீடு போக போறேன். எம்மா நான் இன்னைக்கு வளையல் உடைக்க போறேன். என்ன பாசமா பார்த்த என் பொறுப்பு சிவனே, நான் வளையல் உடைக்க போறேன், நான் வந்த வழியே போக போறேன், நான் வந்த வழி போக போறேன். எம்மா நான் குங்குமம் அளிக்க போறேம்மா. என்னங்க இன்னைக்கு நான் குங்குமம் அடிக்க போறேன், நான் குறுக்கு வழியா போக போறியா, நான் குறுக்கு வழியா போக போறியா. என்ன பெத்தையா என் சாமியே, இந்த பாருங்க காக்காய கத்துன்னு சாமி கேட்கலையா? கண் விழித்து பார்த்து அழாத அப்படின்னு சொல்ல மாட்டீங்களாங்க? இந்த பாருங்க கண் விழித்து பாருங்கய்யா. எனக்கு வடக்க சுடுகாடுமா, எனக்கு வடக்க சுடுகாடுமா, இந்த சண்டால சீமையில எனக்கு வடமதுரை பாலாருமா. இன்னைக்கு நான் வடக்க கொடுத்த பொண்ணு என்ன பார்க்காம வர, நான் வடக்க கொடுத்த பொண்ணு என்னை கொண்ட அம்மா இல்லாத நாட்டுல இன்னைக்கு நான் வாசல்ல குந்தியாடுறேன்.
எனக்கு தெற்க சுடுகாடுமா, இந்த பெரும் பாவிக்கு எனக்கு தெற்க சுடுகாடுமா, எனக்கு தென்மதுரை பாலருமா, தென்மதுரை பாலருமா. நான் தெற்க கொடுத்த பொண்ணு என் சாமிய, என் துறைய, என் சிவனே, நான் தெற்க கொடுத்த பொண்ணு இந்த பாவினார் இல்லாத நாட்டுல தெருவுல கூட்டியாகிறா.
கூத்து இருக்குதல்ல பாக்கணும். கூத்துல நான் பார்க்க கூத்து
என்னங்க இந்த பாவிய கண்டுபிடிச்சு பாருங்க, இந்த பாவி விட்டுட்டுங்க பாருங்க. இறைவா, அந்த ஆண்டவன் விதிப்படியே நீங்கள் மாண்டீரோ என் கனவா.
நீங்கள் மாண்டீரோ என் கனவா,
அந்த ஆண்டவன் விதிப்படியே நீங்கள் மாண்டீரோ என் கனவா, மாண்டு மடிந்தீரையோ,
தாளமே போடல பாரு. ஏய்
மடிந்தீரையோ.
மாண்டு மடிந்தீரையோ, இந்த மங்கை என்னை மறந்தீரோ.
மடிந்திர ஐயா.
ஆண்டவன் விதிப்படியே நீங்க மாண்டீரோ என் கனவா.
என்னங்க பூசு மஞ்சள் கருப்பாச்சுதே, ஏமாறி கொழுந்து வேம்பாச்சே. என்னங்க
தாளமே போடல பாரு.
பூசு மஞ்சள் கருப்பாச்சுதே,
சுரேஷ் சூப்பர் தாளமே போடாம இருக்கிறாங்க.
ஹேய்
ஏமாறி கொழுந்து வேம்பாச்சே.
முருகண்ணா
அழுகாதே என்று சொல்ல,
அழுகாதே என்று சொல்ல
அழுகாதே என்று சொல்ல, என்ன ஆதரிக்க யாரும் இல்லை. நான் வெள்ள பொட்டு வச்சுக்கிட்டு இந்த வீதி வழி போனுண்டா. நான் வெள்ள பொட்டு வச்சுக்கிட்டு இந்த வீதியோரம்
சிரிச்சுங்க அழகானுங்க.
சொம்பு
போனண்டா, முண்டை
நாலு சிரிச்சுங்க அழகானுங்க.
நாக்கு கவுளி கோப்பார்
எதிர வரா,
கோயிலுக்கா சிரிச்சுங்க அழகானுங்க. நாலு சிரிச்சுங்க உட்காந்துக்கிறானுங்க.
இந்த முண்டை எதிர வரா என்று பார்ப்பவர்கள் கேட்டனுப்பா.
கசரால் மறந்துட்டான்.
என்னங்க அத்தா
சும்மா இருந்தா கஷ்டம் தான் இருக்கும்.
என்ன சொல்றான் கசரால் தான்.
ஆகாது. உனக்கு செட் ஆகும்.
நான் தாலி அறுக்கணுமா, நான் தாய் வீடு போகணுமா?
நீ ஒரிஜினல் கசரா இல்லை. 16 ஆட்டேன். அது போய் விடலாம். அது பெருசா இல்லை, 16 ஆட்டம்.
பஞ்சு அது
நான் தாலி அறுக்கணுமா, நான் தாய் வீடு போகணுமா? மூளையில் உட்கார்ந்து நான் மூளையில் உட்கார்ந்து நான் ஓ முகம் பார்த்து அழுகணுமா?
இது பண்ணாத புரிய. போடா.